1. அப்பாச்சி மேடு, நீலிமலைக்கு அடுத்த மலை. 2. அழுதா நதி, பம்பை நதியின் கிளை நதி. 3. அத்தாழ பூஜை, அர்த்தசாம பூஜை. 4. ஆராட்டு, ஐயப்பன் பம்பை நதியில் நீராடிச் செல்லும் விழா. 5. இடைத்தாவளம், இளைப்பாறும் இடம். 6. உதயணன், கரிமலை கோட்டையில் வாழ்ந்து வந்த ஒரு காட்டுக் கொள்ளைக்காரன். 7. ஐயப்ப மந்திரம், ஒவ்வொரு ஆண்டும் மேல்சாந்தி பதவி ஏற்கும்பொழுது தந்திரி சொல்லிக் கொடுக்கும் ரகசிய மந்திரம். 8. கல்பாத்தி கோவில், தேரோட்டம் நடைபெறும் முக்கியமான ஐயப்பன் கோவில். 9. காணிப்போன், சந்நிதானத்தில் சுவாமிகள் பாதத்தில் வைத்து பூஜை செய்து தரும் காசு. 10. காந்தமலை, பொன்னம்பலமேட்டின் மற்றொரு பெயர். 11. கொச்சு கடுத்தன், ஐயப்பனுடன் வனப்பயணத்தில் உடன் சென்றவர். 12. கொச்சு வேலன், ஐயப்பனுடன் வனப்பயணத்தில் உடன் சென்றவர். 13. சகஸ்ர கலசாபிஷேகம், 1008 கலசங்கள் வைத்து பூஜை செய்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்யும் வழிபாடு. 14. சிரம்பிக்கல் மாளிகை, பந்தளத்தில் ஐயப்பனது திருவாபரணங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கும் அரண்மனை. 15. சீவேலி, சன்னதியைச் சுற்றி வரும் சுவாமியின் திருவுருவ ஊர்வலம். 16. சீரப்பஞ்சிரா மூப்பன், ஐயப்பனுக்கு ஆயுத பயிற்சியும் உடற்பயிற்சியும் அளித்தவர். 17. தாழமண், பூஜைகளுக்கு தலைமை பொறுப்பேற்பவர். 18. பம்பா சத்யா, தைப்பொங்கலுக்கு முதல் நாள் பம்பையில் நடத்தப்படும் அன்னதானம். 19. பந்தளம், ஐயப்பன் வளர்ந்த ஊர். 20. பாண்டித்தாவளம், மாளிகைப்புறம் சமீபம் மருத நாட்டில் இருந்து வரும் பக்தர்கள் தங்குமிடம். 21. பிரதிஷ்டை தினம், வைகாசி மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் சபரிமலை பிரதிஷ்டை செய்ததாக ஐதீகம். அன்று ஒருநாள் மட்டும் நடை திறந்து தரிசனம் கிடைக்கும். 22. புத்தன் வீடு, மகிஷியை கொல்ல ஐயப்பன் சென்ற பொழுது தங்கிய இடம். எரிமேலியில் உள்ளது. மகிஷியை வதம் செய்த வாள் இன்றும் புத்தன் வீட்டில் உள்ளது. 23. பூங்காவனம், சபரிமலை கோவிலும் அதனைச் சுற்றியுள்ள இடத்தையும் அழைக்கும் பெயர். 24. பூதநாத கீதை, ஐயப்பன் பந்தள மன்னனுக்கு உபதேசித்த ஆன்மீக தத்துவங்கள். 25. நாயாட்டு விழி, 18ஆம் படியின் கீழ் நடத்தப்படும் சாஸ்தாவின் கதையை பாடும் ஒரு சடங்கு. 26. வாவர், ஐயப்பனின் நண்பர். 27. வலிய கோவில் கல், பந்தள ராஜா தான் வணங்குவதற்காக பந்தள அரண்மனைக்கு அடுத்து கட்டிய ஐயப்பன் கோவில். 28. விஷு கை நீட்டம், ஆண்டுதோறும் நல்லது நடக்க அர்ச்சகர் கையால் சித்திரை முதல் நாளில் பணம் பெறுவதாகும். 29. ஹரிஹராத்மஜாஷ்டகம், ஹரிவராசனம் பாடல். அர்த்தசாம பூஜைக்கு பின் நடை சாத்தும் முன் பாடப்படும் பாடல். ஐயப்பனுக்கு பாடும் தாலாட்டு என்று கூறுவார்கள். 30. ஐயப்பன் விளக்கு, முதன் முறையாக சபரிமலை செல்லும் கன்னி ஐயப்பமார்கள் நடத்தும் சடங்கு.